பிரியமான சகோதர சகோதரிகளே, மோட்சத்துக்கு ஒரு ஜோடி புதிதாக திருமணம் புரிவதற்காக தங்களையே தயார் செய்து அன்பு செய்து கொண்டிருந்த ஒரு ஜோடி மோட்சத்துக்கு சென்றது. மோட்சத்தின் கதவுகளை பேதுரு ராயப்பர் திறந்தார். அவ்வாறு திறந்ததும் இவர்கள் புதிதாக ஒருவரை ஒருவர் அன்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் பேதுருவை பார்த்து கேட்டார்கள், இங்கே மோட்சத்திலே நாங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்று கேட்டார்கள். உடனே பேதுரு சொன்னார், கொஞ்சம் பொறுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி மோட்சத்துக்குள்ளே போய்விட்டா வெளியே நிற்கிறாங்க. போன பேதுரு வருவார் வருவார் என்று பார்த்தார்கள், வரவில்லை. ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் ஆகிய பின்பு பேதுரு வருகிறார். பேதுரு வந்தவுடன், வருவதற்கு முன்பாக இந்த 6 மாத காலங்கள் இவர்கள் இருவரும் அதிகமாக பேசிக்கொண்டார்கள். வழக்கம் அப்படிதான் நடக்கும். திருமணம் நிச்சயம் பட்ட பின்பு அதிகப்படியாக 6 மாதம், 1 மாதம், 1 வருடம் பேசினால் பாதி உழன்றோம். இவர்கள் இருவரும் 6 மாதங்கள் ஒருவரை ஒருவர் நிறைய பேசி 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 இவர்களுக்கு இன்னொரு கருத்து வந்து விடுகிறது. நாம் திருமணம் மாத்திரம் நாம் கேட்டிருக்கிறோம், அங்கே விவாகரத்துக்கும் இடம் உண்டா என்று கேட்டு விடுவோம் என்று சொல்லி பேதுருவிடம் கேட்கிறார்கள். பேதுரு சொல்லுகிறார், திருமணத்திற்கு வாய்ப்புண்டா என்று கேட்ட பொழுது அவர் வாய்ப்பு உண்டு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் விவாகரத்துக்கு வாய்ப்புண்டா என்று கேட்ட பொழுது பேதுரு தலையில் அடித்து கொண்டாராம். ஒரு திருமணத்திற்கு ஒரு குருவானவரை கண்டுபிடிப்பதற்காக நாம் மோட்சம் முழுவதும் சுற்றி வருவதற்கே 6 மாதம் ஆகியிருக்கிறது. இனி உங்களுக்கு விவாகரத்து கேட்க வேண்டுமானால் ஒரு வக்கீலை பார்க்க வேண்டும், அதுக்கு எத்தனை வருடமாகுமோ தெரியாது என்று சொன்னாராம். புரிஞ்சுதா ஆண்டவா? கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருக்காட்சி பெருவிழா அல்லது மூவரசர் பெருவிழா அல்லது 3 ஞானிகள் பெருவிழா என்பதை கொண்டாடுகின்றோம். இந்த விழா நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, குருவாக இருந்தால் மோட்சத்துக்கு சென்று விடலாம், கண்டிப்பாக மோட்சத்துக்காக செல்வார்கள் என்றோ, அல்லது ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அன்பு செய்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார் அவர்கள் மோட்சத்துக்கு சென்று விடுவார்கள் என்றோ, அல்லது நல்ல கிறிஸ்தவர்களாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்தால் போதுமானது மோட்சத்துக்கு சென்று விடுவார்கள் என்றோ நாம் நினைத்து கொண்டிருந்தோமே என்றால் அது தவறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். மாறாக யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அல்லது இயேசு கிறிஸ்துவின் விழுமியங்களுக்கு ஏற்றவாறு முழுமையாக வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவரும் மோட்சத்துக்கு செல்வார்கள் என்பதை சுட்டி காட்டாதான். அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருக்கலாம், புற இனத்தவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் கிறிஸ்துவின் விழுமியங்களுக்கு ஏற்றவாறு வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனும் மோட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவான் என்பதை அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு மீட்பரின் பிறப்பை சொல்லக்கூடிய ஒரு நாள்தான் இந்த நாள். இதை எப்படி உறுதியாக நாம் சொல்ல முடியும் என்றால், வானதூதர் இயேசு பிறந்த பொழுது சொன்ன பொழுது இரண்டு இடங்களில் அருமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாகட்டும், எல்லோருக்கும் மகிழ்ச்சி ஊட்டும் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை வானதூதர் நினைத்திருந்தால் இந்த மீட்பு என்பது இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டும்தான், இந்த மீட்பு என்பது யூதர்களுக்கு மட்டும்தான் என்றால் யூதர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறேன், யூதர்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டும் செய்தியை சொல்கிறேன் என்றுதான் சொல்லியிருக்க வேண்டும். அப்படி சொல்லவில்லை. மாறாக உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், உங்களுக்காக மெசியா பிறந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இது ஒரு முதல் உதாரணம். இரண்டாவது, உன்னதங்களிலே நாம் ஒவ்வொரு வாரமும் பாடுகிறோம் அல்லவா, அந்த இடத்திலும் இந்த வானதூதர் பயன்படுத்திய ஒரு வார்த்தையை தான் நாம் பயன்படுத்துகிறோம். பூ உலகில் நல் மனத்தோருக்கு அமைதி உண்டாகுக. பூ உலகத்தில் நல்மனம் படைத்தோருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீரும் அவர்களுக்கு கிடைக்க பெறுக என்று அந்த சம்மனசு சொல்வதை பார்க்கிறோம். இதிலும் யூதர்களுக்கோ அல்லது இஸ்ராயேல் மக்களுக்கோ என்று சொல்லவில்லை. பூ உலகில் நல்மனம் படைத்தவர்கள், அது யாராக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் அல்லாதவராக இருக்கலாம், பிற மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது புற இனத்தவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி பரவாயில்லை, அவர்கள் நல்மனம் படைத்தவர்களாக இருந்தால் கிறிஸ்துவின் விழுமியங்களுக்கு ஏற்க அன்பு, மன்னிப்பு, சமாதானம், இரக்கம் ஆகிய பண்புகளை கொண்டு வாழ்ந்தவர்களாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த மீட்பு உண்டு என்பதை அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு விழாதான் இந்த திருக்காட்சி பெருவிழா. ஏதோ மூன்று ஞானிகள் வந்தார்கள், மூன்று அரசர்கள் வந்தார்கள், இயேசுவை மாட்சிப்படுத்தினார்கள் என்பதை சொல்லக்கூடிய விழா இது அல்ல. மாறாக எங்கோ பிறந்து வளர்ந்த மூன்று ஞானிகள் அல்லது மூன்று அரசர்கள் அவர்கள் வந்து புற இனத்தாராகி அவர்கள் வந்து ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து தான் உண்மையான கடவுள், உண்மையான மெசியா என்று சொல்லி வணங்கி அவர் கொண்டு வந்த மீட்பு, அவர் கொண்டு வரக்கூடிய சமாதானம், அவர் கொண்டு வரக்கூடிய இரக்கம் எல்லாமே எல்லா மக்களுக்கு பொதுவானது என்பதை சொல்லி காட்டக்கூடிய, அறுதியிட்டு கூறக்கூடிய ஒரு அற்புதமான விழாதான் இந்த திருக்காட்சி பெருவிழா. எனக்கு தெரிந்த இரண்டு ஏஓக்கள் உண்டு. AEO, additional எஜுகேஷன், எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆஃபீஸர். அது 2 பேரும் பெண்கள். அது ஒரு பிளாக் உண்டு. அந்த பிளாக்கை நான் சொல்ல விரும்பலை, நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த பிளாக்கில் 2 லேடி AEEO, தொடக்க பள்ளி கண்காணிப்பாளர் இல்லையா அவர். இந்த 2 பேரில் ஒரு பெண்மணி ஹிந்து, ஒரு பெண்மணி கத்தோலிக்க கிறிஸ்தவள். ஒருவர் அதிகமாக லஞ்சம் வாங்கக்கூடியவர். எந்த அளவுக்கு என்றால் 5 லட்சம் வரை லஞ்சம் வாங்கி ஒரு சில ஆர்டர் கொடுத்திருக்கிறார். இன்னொரு பெண்மணியானவள் பிற மதத்தை சார்ந்தவர். அவர் லஞ்சமே வாங்குவதில்லை. கரெக்டாக நம்பர் இருக்கிறதா, ஸ்டூடெண்ட்ஸ் தலையை எண்ணி பார்ப்பார்கள், ஆசிரியர் வருகையை பார்ப்பார்கள், பள்ளிக்கூடத்தின் தரத்தை பார்ப்பார்கள், எல்லாம் ஒழுங்காக இருந்தால் உடனே சைன் வைத்து செல்வார்கள். நீங்கள் இப்பொழுது சொல்லுங்கள், இந்த 2 பேரில் யார் கிறிஸ்தவராக இருந்திருப்பார்? வாய் திறங்கம்மா. யாரு? லஞ்சம் வாங்காதவர். நானும் அப்படித்தான் நினைத்து ஏமாந்து போனேன். இல்லை, லஞ்சம் வாங்கியவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்மணி, வின்சென்ட் தே பால் சபையில் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு உறுப்பினர், நிறைய பணங்களை பொருட்களை எல்லாம் சேர்த்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடியவர். இந்த 2 பேரில் யார் மோட்சத்துக்கு போவார்? சொல்லுங்க, யார் மோட்சத்துக்கு போவார்? எனவே மதம், சமயம் அல்லது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை ஒருபோதும் நம்மை விண்ணகத்துக்கு நரகத்துக்கு என்று தீர்மானிக்காது. கிறிஸ்து மீட்பை நமக்கு பெற்றுத் தராது. நாம் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதல்லவா, அந்த வாழ்க்கை தான் நம்மை நிச்சயமாக மோட்சத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை இந்த உண்மை சம்பவமானது நமக்கு மிக அறுதியாக சொல்லுகிறது. 3 ஞானிகள் இயேசுவை நோக்கி வந்தார்கள். பாலன் இயேசுவை தண்டனிட்டு வணங்கினார்கள். எப்படி அவர்கள் வந்தார்களோ அப்படித்தான் திரும்பி சென்றார்களே ஒழிய அவர்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி முழுமையாக கிறிஸ்தவர்களாக மாறினார்கள் என்றோ கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்களோ என்று சொல்லப்படவில்லை. எப்படி வந்தார்களோ அப்படியே திரும்பி செல்கிறார்கள். எனவே இயேசு கிறிஸ்து இங்கே விரும்புவது மனமாற்றம், அதைத்தான் தவிர ஒழிய மற்ற ஒன்றுமில்லை. நாம் நினைக்கிறோம் கிறிஸ்தவர்களாக இருந்தால் நாம் அனைவரும் மீட்கப்படுவோம் என்று நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. கிறிஸ்தவர்களாக இருந்தால் அல்ல, கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தால் மட்டுமே நமக்கு மீட்பு உண்டு. அதைத்தான் இந்த விழா நமக்கு சுட்டி காட்டுகிறது. திருக்காட்சி பெருவிழா என்பது கிறிஸ்தவர்களுக்கு அல்ல, கிறிஸ்தவர்களாக வாழக்கூடியவர்களுக்கு தான் இந்த விழா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் ஒரு 2, 3, 4 தலைமுறைகளுக்கு முன்னால் பார்த்தோமே என்றால் அனைவரும் ஹிந்துக்களாக தான் இருந்திருப்பார்கள். 400 ஆண்டுகளுக்கு பின்பாகத்தான் நாமெல்லாம் கிறிஸ்தவர்களாக மாறியிருப்போம். அப்படி என்றால் உங்கள் பூட்டன், உங்களுடைய பூட்டனுக்கு பூட்டன், பூட்டனுக்கு பூட்டன் அவர்களெல்லாம் இன்று நரகத்திலாக இருப்பார்கள்.
இப்படி சொல்ல முடியாது. அவர்களெல்லாம் மேன்மையான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்திருந்தால் அவர்களும் நிச்சயமாக ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அந்த சிம்மாசனத்தை ஆண்டவராகிய கடவுள் அவர்களுக்கும் கொடுத்திருப்பார். எனவே இங்கே இந்த மதம் அந்த மதம் என்பதற்கு பேச்சே இல்லை. புற இனத்தார், இஸ்ராயலர், கிறிஸ்தவன் என்ற பேச்சுக்கு இடமில்லை. யார் யாரெல்லாம் கிறிஸ்துவின் விழுமியங்களை ஏற்று அன்பு, அமைதி, சமாதானம், நீதி, நேர்மை இவற்றிற்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் மீட்பு உண்டு. அவர்கள் அனைவருக்கும் இந்த நட்சத்திரம் தோன்றும். அவர்கள் அனைவரும் மெஸ்ஸியாவை காண்பார்கள். அவர்கள் அனைவரும் மெஸ்ஸியாவை தொழுவார்கள். அவர் அனைவரையும் மெஸ்ஸியா மீட்பார் என்ற ஒரு மாபெரும் செய்தியைத்தான் இந்த விழா தருகிறது. எனவே நாம் பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பெயரளவில் நாம் கிறிஸ்தவ உறுப்பினர்களாக இருக்கலாம், வரி கொடுக்கலாம், மெம்பர்களாக இருக்கலாம். அது ஒரு மனிதனின் தராதரத்தை நிர்ணயிக்காது. அழகாக ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கோட் உண்டு, தமிழிலே சொல்லுகிறேன். காஃபியின் தரத்தை அல்லது டீ, நாம் குடிக்கிறோம் அல்லவா காஃபி டீ, அதனுடைய தரத்தை டம்ளர் தீர்மானிப்பதில்லை, குவளை அந்த காஃபி கப்பு தீர்மானிப்பதில்லை. நாம் வெளியிலே பார்க்கிறோம், அழகாக பீங்கான் கப்பு கொடுக்கிறார்கள், சில கண்ணாடி டம்ளர் கொடுக்கிறார்கள், சில சில்வர் டம்ளரில் காஃபி கொடுக்கிறார்கள். எனவே உள்ளே இருக்கக்கூடிய காஃபியின் தரத்தை தீர்மானிக்கக்கூடியது அந்த கோப்பை அல்ல, கண்ணாடி டம்ளர் அல்ல, மாறாக அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காஃபி தான். எனவே நாம் அனைவருமே கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு போர்வைக்குள்ளாக இருக்கிறோம். இந்த போர்வை நம்மை ஒருபோதும் காப்பாற்றாது. கிறிஸ்து அதை நிச்சயமாக செய்ய மாட்டார். காலங்காலமாக நாம் பார்க்கிறோம், விவிலியம் முழுவதும் வாசிக்கின்றோம். கடவுள் தன்னை நம்புகிறவர்களை, தன்னுடைய விழுமியங்களுக்கு ஏற்று வாழக்கூடிய எல்லா மக்களையும் மீட்கிறார். பாவத்தில் பிடிபட்ட பெண், பாவத்தில் மாட்டிக்கொண்ட நபர்கள் அனைவருக்கும் அனைவர் வாரி வழங்குகிறார். அவர்கள் மனம் மாறினார்கள். எனவே உண்மையான மனமாற்றம் எங்கிருக்கிறதோ அங்குதான் திருக்காட்சி பெருவிழா கொண்டாடப்பட வேண்டும். உண்மையான மனமாற்றத்தை யார் யாரெல்லாம் விரும்பி நாடுகிறோமோ அவர்களுக்கு தான் அந்த திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுவதற்கான தகுதி உண்டு. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நான் உண்மையிலே கிறிஸ்தவனாக இருக்கிறேனா அல்லது கிறிஸ்துவின் விழுமியங்களை கடைபிடித்து வாழ்கிறேனா என்பதை சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். வெறுமையிலே நான் கிறிஸ்தவனாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னால் அது அர்த்தமே இல்லை. மாறாக கிறிஸ்துவை நான் வாழ்ந்து காட்டுகிறேன், கிறிஸ்துவின் விழுமியங்களை, விவிலியத்தை நான் வாழ்கிறேன் என்று சொன்னால் இந்த திருக்காட்சி பெருவிழா நமக்கு மாபெரும் ஒரு விழா. நமக்கு தரக்கூடிய செய்தி, நாம் அனைவரும் மீட்கப்படுவோம். எனவே மீட்படைய வேண்டுமென்றால் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டுமல்ல, மாறாக கிறிஸ்தவனாக வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கிறிஸ்தவராக வாழ்வதற்கு எதெல்லாம் எனக்கு தடையாக இருக்கிறதோ தடைகளெல்லாம் அப்புறப்படுத்தி கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, மீட்பரின் பிள்ளைகளாக அவரை முகமுகமாக தரிசிப்பதற்கு கிடைத்திருக்கக்கூடிய மண்ணக வாழ்வை செம்மையாக வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். ஆமென். அனைவரும்.